Agilam Ariyalur YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம் அகிலம் மாணவர்கள் குடியரசு தினத்தன்று தங்களது பேச்சாற்றலை வலுப்படுத்த சீரிய முயற்சியை இந்த காணொளியில் காணலாம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று அகிலம் யோக கலை பயிலரங்கத்தில் சர்வதேச பெண் குழந்தைகள் தினம், அதை அந்த தினத்தை முன்னிட்டும் குடியரசு தினத்தை முன்னிட்டும் நம்ம அகிலம் யோகா கலை பயிலரங்கத்துல நம்ம மாணவர்கள் நமக்கு அரியலூர் மாவட்ட மண்ணின் மைந்தர் ராஜ்மோகன் சார் வந்திருக்காங்க. அவங்களை அரியலூர் அகிலம் அமைப்பின் சார்பாக, பெற்றோர்கள் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். சார் வந்து இந்த நம்ம அகிலம் அமைப்பின் சார்பா அவங்களையும் சிறப்பு செய்யணுங்கிறதுக்காக அவங்களையும் வருக வருக என கூப்பிடுறோம். வணக்கம்.
சிறப்பு விருந்தினராக பள்ளகிருஷ்ணாபுரம் அரசு பள்ளி ஆங்கில ஆசிரியர் திரு ராஜ்மோகன் அவர்கள் சிறப்புரையாற்றினார்.
இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸு இங்கே வந்திருக்கக்கூடிய பேச்சு சரியான பேச்சா சூஸ் பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? அதனால மேம் சொன்னாங்க, என்ன பேசலாம் சார் அப்படின்னாங்க. இது என்ன அடுத்த ஒரு 10 இயர்ஸோ 5 இயர்ஸ்க்குள்ள மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பாப்புலராக வர போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போல்லாம் மேம்கிட்ட வந்து ஈஸியாக இப்போ வந்து பேசணும்னா அந்த மாதிரிலாம் பேச முடியாதுன்னு நினைக்கிறேன். மேம்கிட்ட, மேம் நீங்கள் இருக்கீங்களா, ஃப்ரீயாக இருக்கீங்களா, சார்கிட்ட பர்மிஷன் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற கேட்குற லெவலுக்கு சீக்கிரமாக வந்துடுவோம். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பையும் சேர்ந்து தான் மேம்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேம்க்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறது அவங்களுடைய சன்னு தான், அவர் சார் தான், ஹரிபிரசாத் சார் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கார். சாருக்கு வந்து ரெண்டு பேருமே எதுவுமே மோட்டிவே என்னன்னு கேட்டிங்கன்னா சர்வீஸ் தான். அதனால நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இந்த அகிலம் யோகா சென்டர் வந்து மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
நெஞ்சிலீரத்திலே உபகாரத்திலே தீரத்திலே மழை நீளத்திலே நெஞ்சிலீரத்திலே உபகார சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டே பாரத நாடு
நான் ஜான்சி ராணி. நான் என் நாட்டுக்காக போராடினேன். உன்னால் முடியும், பெண்ணால் முடியும். ஜெய் ஹிந்த்.
மன்னராட்சி முடிந்து மக்களாட்சி மலர்ந்த தினம் நம் குடியரசு தினம். ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறோம். குடியரசு என்றால் மக்களாட்சி என்று பொருள்படும். தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நியமிக்கப்பட்டார். இவரே விடுதலை இந்தியாவின் முதல் தலைவர் ஆவார். டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் எழுதப்பட்டது. நம் நாட்டின் விடுதலைக்காக போராடிய வீரர்களையும் தலைவர்களையும் போற்றும் நாளாக குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. இதன் பின் 1950ஆம் ஆண்டு முதல் இந்திய குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. நன்றி.
நாளிலே எங்கும் ஒலிக்கும் நாட்டுப்பற்று பாடல்கள். நாளிலே கண் நிறைக்கும் முப்படை அணிவகுப்புகள்.
சமநீதி நிறுவப்பட்டது. ஒற்றுமைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. இந்த தினம் போற்றி வாழ்தல் நம் கடமையாகும். நன்றி.
என் பெயர் அருள்செல்வன். வயது 5. நான் திருக்குறள் சொல்லுகிறேன். அறமுறை அறிவன் உலகில் விளையாது கட்டமாய் வாழைவான் நட்டார் தொழாதெனின் மனசே நானே தொழாதென்று நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை அன்பு இருசார் இருவினையும் செய்தார் இவர்கள் ஒரு பொருந்த மாட்டேன். திருவாயில் ஐந்திருத்தல் வெகு மிக்க நெடுநின்றார் நீடுவார். தமிழே இல்லாத காசல்லார் கல்லார் வழக்குகளை நான்.
அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து இங்க வந்து ஒரு பாப்பா வந்து ஜான்சி ராணியை பத்தி பேசுனாங்க. ஜான்சி ராணி வந்து தன்னுடைய நாட்டுக்காக ஆங்கிலேயர்கள் அந்த நாட்டை ஆளும்போது ஆயுத கிணறுன்னு ஒரு கிணறுல ஆயுதங்கள் எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. அந்த கிணறுல வந்து தன் நாட்டுக்காக குதித்தவங்க தான் ஜான்சி ராணி. நன்றி.
தினம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும் நாம் அனைவரும் ஒன்றுபடுகிறோம். நமது தேசத்தின் வல்லமையை கொண்டாடுவோம். நமது மூவர்ண கொடி மிகவும் உயரத்தில் பறக்கிறது. சுதந்திரத்தை அடையாளப்படுத்துகிறது. உயர்ந்த வானத்தை அடைகிறது. துணிச்சலான உண்மையுள்ள நம் மாவீரர்களை போற்றுவோம். மேலும் நமது கனவுகளை நனவாக்க முயலுங்கள். நன்றி. அலமுன எதியலா ஆதிபம உத்தை உடனு பக்தன ஆக வய தொன்னா அவ தத்தா தொன்னா மெலின் வயமித்தை ஏனியான் மாநனி தேத்த இளமித்தை நீ ஓதி வாரா நேனுதல் நேனனே இலாநனி தேதாத்து மானு இம்மு இல்ல இவுதே இவது தேரா இவவர் துணுபுத்தா துணுபுத்த மாத்து. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுதர்சன். குடியரசு தினத்தன்று அனைத்து பள்ளிகள் மற்றும் பொது இடங்களில் கொடியேற்றம் நடத்துவர். நன்றி.
Today I'm going to talk about Republic Day. January 26 is we celebrate Republic Day on January 26. Our Prime Minister Narendra Modi will hoist flag on Delhi. Thank you. Republic Day poem.
I'm going to talk about Republic Day. India has freedom from 1950 to 26 January. We celebrate Republic Day. Thank you.
My name is Anusaditya. I'm going to say something about India is my country. India is my pride. Celebrating 76th Republic Day. Happy Republic Day. Thank you. My name is Nayaka. Thank you. நான் வந்து இங்கே ஃபஸ்ட்டு வந்தப்போ பேசாமல் ரொம்ப ஷையாக இருப்பேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சேன். நிறைய கற்றுக்கிட்டேன்னா கீபோர்ட் வாசிக்க போகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மா சிரஞ்சீவி. நான் யோகாவும் சிலம்பமும் கற்றுக்கிறேன். நான் சிலம்பத்தில் டிஸ்ட்ரிக்ட் வரையும் போயிருக்கேன். காரணத்துக்கு எங்கள் சார் தான். நான் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் 4 திருக்குறள் சொல்ல போகிறேன். தக்கார் தகுவிலர் என்பது எச்சத்தால் காக்கப்படும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் குறையுடைமை போற்றி ஒழுகப்படும். எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யாகாவார் ஆயினும் ஆகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும். My name Satvik. Second standard B section படிக்கிறேன். பேர் ஸ்கேல் 5 மட்டும் சிலம்பம். நல்லா இருக்கான், நல்லா படிப்பான், நல்லா ஓடுவான். Thank you.
போதும் போதும், அவ்வளோ.
First standard.
A section. I am interested in Silambam. Thank you. என் பேர் P. Srivarshan.
School பேரு?
Third standard A section. I am interested in Silambam. Thank you. My name is Kavita. I am studying in second standard B section. Happy Independence Day.
அனைவருக்கும் மாலை வணக்கம். குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த அகிலம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் சோபனா அம்மா அவர்களுக்கும் அவர்களது மகன் ஹரிபிரசாத் சார் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் ராஜ்மோகன் சார் அவர்களுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல வந்து மேம் வந்து ரொம்ப அவங்களுக்கு சின்ன வயசுல கிடைக்காத இந்த ஸ்டேஜை இந்த பிள்ளைங்க.
இவர்கள் இருவரும் வந்துட்டு இங்கே ஃபஸ்ட்டு வந்துட்டு யோகா பயில வந்து ஃபஸ்ட்டு அனுப்ப ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சிலம்பம் கற்கவும் ஆசைப்பட்டேன். ஏன்னா நான் வந்து சிலம்ப கலை கற்றுள்ளேன். ஆனால் என்ன மாதிரியே வந்து என் பிள்ளைங்களும் வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதற்கான நேரம் வந்து அதுங்களுக்கு வந்து கிடைக்கல. ஏன்னா இந்த மாதிரியே நிறைய கிளாஸ் போகிறாங்க, செஸ் கிளாஸு, ஹிந்தி, அபாக்கஸ். அதனால் நேரமின்மை காரணமாக இன்னும் ஒரு சில வருடங்களுக்கு பிறகு சிலம்பாட்டமும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஆசைப்படுகின்றேன். அதாவது ஹரிபிரசாத் சாரும் சோபனா அம்மாவும் மேலும் மேலும் இந்த அகிலம் கலை பயிலகம் மேலும் மேலும் வளர பெற்றோர்களின் சார்பாக வாழ்த்த கடமைப்பட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யோகா எல்லாத்துலேயும் நல்ல நிலைமைக்கு வந்து என் பேரன் நல்ல லெவலில் ஒரு ஹரி பிரசாத்தால் சோபனா அம்மாவால் என்னுடைய பேரன் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. வந்து எனக்கு வாய்ப்பு இன்னும் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிறதுக்கு நான் கடமை.
எப்படி கலந்துக்கிறது, அதுக்கப்புறம் போட்டியில் கலந்துக்கிறது எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய போட்டியில் கலந்துக்கிட்டா. பேச்சு போட்டி, டிராயிங் எல்லாத்துலேயுமே அதுக்கப்புறம் தான் கலந்துக்கிட்டா. அதனால சென்டரில் இருக்க இங்கே வந்ததுனால தான் எல்லாமே நல்லா செய்ய முடிஞ்சுது. இன்னும் நிறையா செய்யணும். எல்லா பிள்ளைங்களுமே அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அவங்க எதுக்காக செய்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வீட்லேயும் ட்ரை பண்ணணும். இங்கே செய்கிறதோட நிறுத்திக்காம வீட்லேயும் போய் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அதோட எஃபெக்ட் ஃபுல்லாக கிடைக்கும். நன்றி.
அகிலம் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக சிறிய பரிசுகளை வழங்கி மகிழ்ந்தோம். அகிலம் மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்ட பாடலை கீபோர்டில் பெற்றோர்கள் முன் வாசித்து காண்பித்து அசத்தினர்.
குழந்தைகள் தினம் நேற்று கொண்டாடப்பட்டது மற்றும் குடியரசு தினம் நாளை கொண்டாட இருக்கிறோம். இந்த ரெண்டு நாளையும் மையமா வச்சுதான் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடணும். இந்த ஒரு கெட் டுகெதர் மாதிரி ரொம்ப நாளா எந்த நிகழ்வும் நடத்தாம இருந்தோம். பெற்றோர்களையும் சந்திப்பதுல அதுவும் ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு கருதி தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். இவ்வளவு நேரம் ஒத்துழைப்பு அளித்த அனைத்து பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்காக ஒத்துழைப்பு கொடுத்துருக்கீங்க. இன்னும் உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு மென்மேலும் வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியின் இறுதியாக தேசிய கீதம் பாடி நிறைவு செய்வோம். மாணவர்கள் தேசிய கீதம் கீபோர்டிலே வாசிப்பார்கள். பெற்றோர்கள் அனைவரும் இதை முகப்போடு.
Sindha Gujarat Maratha Utkal Banga Dayaka Jaya Bharata Bharat Vidhata Jaya He.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.